Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது N S S camp பற்றி தான் பார்த்துட்ருக்கீங்க. நாட்டு நலப்பணி திட்டம் சொல்லுவோம் இல்லையா, அந்த கேம்ப் வந்து இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து அக்டோபர் நாலாம் தேதி வரலும் நடைபெற்றது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து மாணவர்கள் அதில் பங்கேற்றனர். மாலை நேரத்தில் பார்த்திங்களா வந்து நாடகம் நடித்து காண்பித்தல், கேம்ப் ஃபயர்னு சொல்லக்கூடிய இது பாருங்கப்பா, கேம்ப் ஃபயர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணாங்க. சுற்றிலும் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே தூய்மைப்படுத்தி மரக்கன்றுகளை நடுதல், வகுப்பறை தூய்மைப்படுத்துதல், மைதானத்தை தூய்மைப்படுத்துதல் போன்ற பல பணிகளை சிறப்பாக செய்து முடித்திருந்தனர். நிறைவு விழாவான அக்டோபர் நாலாம் தேதி என்னையும் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. நான் போயிருந்தேன். மாணவர்கள் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. அவங்கள பாராட்டி ஒரு சில வார்த்தைகள் நானும் பேசினேன். மற்ற ஆசிரியர்களும் மிக அருமையாக மாணவர்களின் பங்கேற்றலை சிறப்பாக பேசினார். அதில் ஒரு மாணவன் அவனுடைய அனுபவத்தை பாருங்கள் சொல்லிகிட்ருக்கான். சத்துணவு செய்து கொடுத்த அந்த சத்துணவு அமைப்பாளர்களுக்கு நன்றி சொன்னாங்க. விழா வந்து மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. அக்டோபர் நாலாம் தேதியோட கேம்ப் முடிஞ்சுது. ப்ளஸ் ஒன் மாணவர்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பேர் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப அருமையாக பண்ணாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் காலையில் நேரத்துலேயே போனதுனால அவங்களோட பணிகளை வந்து நேருக்கு நேர் பார்க்க வேண்டிய ஒரு அனுபவம் கிடச்சிது. அழகாக சிட்டாக பறந்து வேலைகளை செஞ்சிட்ருந்தாங்க. பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருந்தது. இவங்க ஒரு ரோல் மாடலாக மற்ற மாணவர்களுக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் பேசினேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.